வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வத்தல் ரெசிபி தாங்க. சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் வத்தல்லாம் செஞ்சு வச்சுப்போம் இல்லைங்களா, வடகம்லாம், அதுக்குண்டான டிப்ஸ் எல்லாம் தான் சொல்லலான்னுட்டு. அது மட்டும் இல்லாத இது பார்த்திங்கன்னா இந்த வத்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு காய வச்சு ஊற்ற வேண்டிய அவசியம்லாம் இல்லை, மாடியில் போய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, வெயில்லாம் அந்தளவுக்கு தேவையே படாது. சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த வத்தலை செஞ்சிடலாம். இது என்ன வத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலில் செஞ்ச வத்தல் தாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து அடுப்பில் வச்சு காய வைக்கணும் அவசியமே இல்லை, அப்படியே டக்குன்னு இதை செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. நார்மல் அவலை வச்சு நான் பண்ணலை இதை. இது என்ன அவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் அவல் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி தாங்க நான் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்திருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வத்தல், கஞ்சி வத்தல்லாம் செய்வீங்க இல்லைங்களா, அதுக்கு பதில் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெட் அவல் தாங்க எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக தான் இருக்கும். இது வந்து தண்ணி போடும்போது இல்லை பால்லாம் போட்டு ஊற வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா குயிக்காகவே இது வந்து நல்லா மெத்துன்னு ஆகிடும். இந்த மாதிரி அவலை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து வத்தலுக்கு பார்த்தீங்கன்னா குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் திக்கான வத்தல் எடுத்திங்கன்னா அது ஊறவே கொஞ்சம் லேட் ஆகும். அது அதனால தான் இந்த மாதிரி வத் வத்தல் போடுறதா இருந்தால் மெலிசாக இருக்க அவலை எடுத்துக்கோங்க. இது இந்த ரெட் அவல் இல்லைங்க, நீங்கள் ஒயிட் அவல் எடுத்திங்கனாலும் மெலிசாக இருக்கிறதா பார்த்து சாஃப்டாக இருக்கிறத எடுத்திங்கன்னா ஓகே. இது எந்த பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஹார்ஸ் அப்படின்ட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த பிராண்டை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். என்கிட்ட இது இருந்ததுனால இதில் ட்ரை பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி இல்லைனா கூட நீங்கள் இன்னொரு மெத்தட் எப்படின்னா மிக்சியில் ஒரு ரவுண்ட் போட்டுட்டு கூட அப்புறமா அதை மிக்ஸ் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா மிக்சிலே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பக்குவமாக நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கனாலும் ஓகே தாங்க. இந்த மாதிரி நம்ம முழுசாக போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே சொத சொதன்னு ஆகிடும். அதனால் பார்த்து அளவாக பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அச்சை வந்து அச்சு எந்த அச்சு யூஸ் பண்ண போகிறோமோ அதை எடுத்து வாஷ் பண்ணி நல்லா வச்சுக்குங்க. இதில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விட்டு நான் இப்படியே பிசைய ஆரம்பிச்சிடுறேன். நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற அது கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க ஆரம்பிச்சிடுங்க. அளவாக தண்ணி ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தாராளமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு கூட ஊற்றுனீங்கனாலும் நல்லா சக் பண்ணிக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் அது பிழியும் போது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அங்கங்கே கட்டி கட்டியாக ஆயிடுச்சுனாலும் அப்புறம் நம்ம குழால வந்து அடைச்சிக்கும். அதுக்கேற்ற மாதிரி தூள் பண்ணிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிட்டேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எள்ளு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும், அப்புறம் தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் வேறு ஏதாவது மசாலா ஐட்டம் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்காக ரெட் சில்லி ஃப்ளக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை தான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வத்தல் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு க்ரீன் சில்லியாக இருக்கட்டும் ரெட் சில்லியாக இருக்கட்டும் இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அது சூப்பராக நம்மளை செய்யும் போது பயன்படும். இப்போ ஆயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு பிழியும் போது பார்த்திங்கன்னா நல்லா சரள சலன்னு வரும். இப்போ ரெண்டாக நான் இந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் வந்து ரெண்டு அச்சில் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ரிப்பன் முறுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, அதுவும் அப்புறம் இந்த ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதையும் பயன்படுத்தி தான் நான் போடலான்னு இருக்கேன். இதிலே நீங்கள் வந்து கொத்தமல்லியோ இல்லை புதினா ஃப்ளேவர் இல்லை பாலக் அந்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணலாம். எப்பயுமே ஒரே மாதிரி ஜவ்வரிசி வத்தல் அப்படி அரிசி வத்தல் செய்யறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவலில் போடுறதுன்னு ஆயிடுச்சு, அதனால் ரெட் அவலாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்னுட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்னோடய நெய்பர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதில் வந்து கொஞ்சமாக எப்பயுமே வந்து அவல் இது செய்யும் போது கொஞ்சமாக சோட்டா மாவு ஆட் பண்ணோன்னா அது இன்னும் நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் செஞ்சிட்ட பிறகு தாங்க நான் கேள்விப்பட்டேன் அதை. ஏன்னா பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா அது நம்ம பொரிச்சிட்ட பிறகு சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த த அதை தவிர்க்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம சோட்டா மாவு போட்டோம்னா அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணி நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு அச்சில் நாடா சேவை அச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் தாங்க போடுறேன். ரொம்ப திக்காக இருந்தால் உங்களுக்கு போடும்போது பார்த்திங்கன்னா கையெல்லாம் வலி எடுக்கும். கொஞ்சம் இலக்கா இருந்தால் தான் நம்ம டக்குன்னு பு புழிஞ்சு எடுத்துடலாம். ஸோ இதுக்கு வந்து மாடி தேவையே இல்லைங்க, பால்கனிலே போட்டுடலாம். நம்ம வந்து டைனிங் ஹாலில் கூட ஃபேன் போட்டு போட்டுட்டிங்கன்னா ஒரே நாளில் சூப்பராக காஞ்சிடுது. இது வந்து காச வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ வேலையே இதுக்கு வந்து ரொம்ப ஈஸிங்க. இப்போ ரெண்டாக இந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக நீங்கள் நீக்கி விட்டிங்கனாலே சட்டுன்னு காஞ்சிடும். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ஒரு வத்தல் ரெசிபியை ரெடி பண்ணிடலாங்க. பிசைஞ்சமா பிழிஞ்சமா அப்படின்ட்டு ஒரு நாளில் காஞ்சிடும். அடுத்த நாள் எடுத்து பொரிச்சு பாருங்கள், சூப்பராகவே வரும். இப்போ இன்னொரு அச்சு அந்த ஸ்டார் டைப் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுடலான்ட்டு எடுத்தேன். எனக்கு வந்து நாடா சேவை விட இந்த ஸ்டார் டைப்பில் போட்டது வந்து இன்னமும் சீக்கிரமாகவே காஞ்சிடுச்சு. ஸோ நான் ரெண்டு நாள் காய வச்சேங்க. இந்த இதுலேருந்து எடுத்துகிட்டு பிளேட்டில் ஒரு நாள் போட்டு காய வச்சுருந்தேன். எனக்கு வந்து இந்த நாடா சேவை விட இந்த ஸ்டார் டைப்பில் வந்து நல்லா காஞ்சிருந்தது, நல்லாவும் வந்திருந்தது. நீங்கள் எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இந்த முறுக்கில் வந்து முறுக்கச்சு இருக்கு இல்லைங்களா, அதிலலாம் போடாதீங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப மெலிசாக வருது. அப்புறம் காஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மெலிசாக ஆகிடுது. ஸோ அது வந்து முறுக்கு மாதிரி வேணும்னா வேணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அடுத்தது இதை போட்டுடலாம். இதில் வந்து நீங்கள் தக்காளியோ இஞ்சி இந்த மாதிரி கூட ஆட் பண்ணி பேஸ்ட் ஆட் பண்ணி கூட, அதாவது இஞ்சி பேஸ்ட்டோ தக்காளி பேஸ்ட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ளேவர்ஸ்க்காக. ஸோ ஒயிட் அவல் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணி கூட நீங்கள் செய்யுங்க, அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்பயாவது பசங்க வந்து காலையில் சாப்பிடல அப்படின்னீங்கன்னா இந்த ரெட் அவல் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. சாப்பிடாத போகிற பசங்களுக்கு அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். பால் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் வந்து தேங்காய் திருவி போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். ஸோ இந்த ரெட் அவல் வந்து நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் காய வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள்.
நல்லா காஞ்சிடுச்சு. உங்களுக்கு தெரியும் ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எள்ளு எல்லாமே நல்லா அப்படியே சூப்பராக இருக்குது. பொரிச்சு எடுத்தங்க, சாப்பிடும் போதும் சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா பாருங்கள், இதை நீங்கள் உடச்சிட்டு நீள நீளமாக இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம இந்த மாதிரி நுணுக்கி பொரிச்சு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருந்ததுன்ட்டு. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். அப்படி இல்லையா ஒரு நாள் ரசம் சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா கூட இதை வந்து வச்சு விட்டிங்கனாலே சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே வந்து இந்த மாதிரி வத்தல் பொரிக்கும் போது கொஞ்சம் ஹை நல்லா காஞ்சிட்ட பிறகு நீங்கள் வந்து கொஞ்சமாக சிம் பண்ணிட்டு கூட பொ போட்டிங்கன்னா பொரிஞ்சிடும். சிம்மில் வச்சு போட்டிங்கன்னா பொரியவே பொரியாதுங்க. வத்தல் வந்து பெருசாக ஆகாது, உபரி ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருக ஆரம்பிச்சிடும். ஆனால் பொரிஞ்சாப்புலையே இருக்காது, டேஸ்ட்டும் வராது. ஸோ நல்லா காஞ்ச பிறகு பொரிச்சிடுங்க. ரெண்டே நிமிஷத்தில் பொரிஞ்சிடுங்க இந்த அவல் வத்தல். சூ சூப்பராக இருந்தது. பொரிச்சிட்டேன் பாருங்கள். ஸோ இப்போ எடுத்துட்டு இந்த மாதிரி அவல் வத்தலை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்கான ரெசிபி. இதுக்கு வெயிலும் தேவையில்லை, அடுப்பில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி காய்ச்ச வேண்டிய அவசியமும் இல்லைங்க. வேலை குயிக்காக முடிச்சிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த மாதிரி வத்தல் ரெசிபீஸை நான் போட்டிருக்கேங்க. பொட்டேட்டோ வத்தல், டொமேட்டோ வத்தல், அப்புறம் ஜவ்வரிசி வத்தல், ராகி வத்தல், அரிசி வேஸ்ட்டான ரைஸை வச்சு போடுற வத்தல், இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன். அதையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த வத்தல் ரெசிபியை பற்றி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.